வணக்கம். தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க வேலைவாய்ப்பு சம்மந்தமாக. அது என்னென்னா, தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் வந்து ஒரு வேலைவாய்ப்பு சம்மந்தமான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பிஆர்ஓ என்று சொல்லப்படுகின்ற, மக்கள் தொடர்பு அலுவலர் சொல்லப்படுகின்ற அந்த போஸ்ட்டுக்கு இணையான ஒரு போஸ்ட்டு கிராம செயலாளர், அதாவது கிராம ஊராட்சியில் கிராம ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய பொறுப்புகளுக்கு ஊராட்சி செயலாளர்கள் பதவிகளுக்கான நியமனங்களை வந்து தமிழக அரசு தற்போது அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் தமிழ்நாடு முழுவதும் 12,000க்கும் மேற்பட்ட ஊராட்சிகள் இருக்குது. இதில் காலியாக இருக்கிற, அதாவது 1450 இடங்களுக்கு, ஊராட்சிகளில் தமிழகம் முழுவதும் காலியாக இருக்கிற 1450 ஊராட்சி காலி பணியிடங்களுக்கு வந்து ஆள் நிரப்புவதற்கான பணியிடங்கள் தேர்வு செய்வதற்கான விண்ணப்பத்தை வந்து தமிழக அரசு தற்போது வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இதுவும் ஆன்லைன் சம்மந்தப்பட்டதான். ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம். சம்மந்தப்பட்ட மாவட்டத்தின் அடிப்படையில் அந்த மாவட்டத்துக்கு சென்று அந்த மாவட்டத்தை கிளிக் செய்து நீங்கள் வந்து அந்த காலி பணியிடங்களில் வந்து போதுமான ஆதாரங்களை சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம். நேர்முக தேர்வும் உண்டு. எங்கெங்கே எப்போது நடைபெறும் டீட்டெயிலில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. முதல் கட்டமாக வந்து 10ஆம் தேதியிலிருந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதுவே நீங்கள் எந்த மாவட்டம் சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த மாவட்டத்தை கிளிக் செய்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். டிசம்பர் மாதம் நேர்காணல் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.